எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து எந்த வங்கியில் அக்கௌண்ட் இருக்கும் என கண்டறியும் முறை. உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் இருக்கும், ஏதாவது பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கும், அது எந்த பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க அப்படின்னு சொல்லி இந்த கிரக காம்பினேஷன் மூலிமா கண்டுபிடிக்க முடியும். அதை தான் இந்த வீடியோவில் வந்து நான் போட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப சூட்சமமான நுட்பமான ஒரு வீடியோ. இது வந்து சீக்ரெட்டாக வந்து யாரும் சொல்கிறதில்ல. சும்மா ஒரு 4 வார்த்தைகள் வந்து 4 பேங்க்கு மட்டுமே சொல்லுவாங்க. நான் வந்து தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு 75% பேங்க்குக்கு வந்து எப்படி உங்கள் ஜாதகத்தை வச்சு எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறத நான் போட்டிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு அதுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து பேங்க்கினுடைய காரக கிரகம் வந்து புதன். அக்கௌண்ட் வச்சுருக்கக்கூடிய பேங்க்கு அதனுடைய காரக பாவகம் வந்து 3ஆம் பாவகம். அப்போ இதில் குறிப்பிட்ட கிரகங்கள் புதனோட தொடர்பு கொண்டாலோ 3ஆம் பாவகத்தோட தொடர்பு கொண்டாலோ இந்த குறிப்பிட்ட பேங்க்கில் அக்கௌண்ட் வைப்பாங்க அப்படிங்கிறது தான் கான்செப்ட்டு. இங்கே இடம் இல்லாத காரணத்தினால புதனை மட்டும் வச்சு நான் விளக்கியிருக்கேன். இது வந்து 3ஆம் பாவத்தில் இருந்தாலும் இதே கான்செப்ட் தான். இப்போ செவ்வாய் 3ஆம் பாவத்தில் தொடர்பு கொண்டாலோ 3ஆம் அதிபதியோடு தொடர்பு கொண்டாலோ இந்த பேங்க்கில் தான் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. அல்லது புதனோட தொடர்பு கொண்டாலோ புதன் நட்சத்திரத்தில் தொடர்பு கொண்டாலோ இந்த பேங்க்கில் தான் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இங்கே இடம் இல்லாத காரணத்தினால புதனோட தொடர்பு கொள்ளும்போது எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க அப்படின்னு மட்டும் நான் சொல்லியிருக்கேன். 3ஆம் பாவத்தோடு இந்த கிரகம் தொடர்பு கொண்டாலும் இந்த கான்செப்ட் பொருந்தும். இப்போ செவ்வாய் புதன் சேர்ந்தது அப்படின்னா அவங்க எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வைப்பாங்க அப்படின்னா, செவ்வாய் வந்து கனரக வாகனத்தை குறிக்கிறது, புதன் வந்து பேங்க். அப்போ கனரா பேங்க், கனரா பேங்க்குன்னு சொல்கிறோம். செவ்வாய் அப்படிங்கிறது பல்லவன் அப்படிங்கிறதுனால பல்லவன் பேங்க்கில் அக்கௌண்ட் வைப்பாங்கன்னு சொல்லலாம். செவ்வாய் வந்து வீடை குறிக்கிறது, அதனால் ஹவுசிங் டிபார்ட்மெண்ட், இது ஃபுல் ஃபார்ம் என்னென்னா ஹெச்டிஎஃப்சியினுடைய full form housing development financial corporation. இப்போ செவ்வாய் புதன் சேர்ந்தால் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் அக்கௌண்ட் வைப்பாங்க. பந்தன் பேங்க்னா ஒரு பந்தத்தை ஏற்படுத்தக்கூடியது, பந்தத்தை ஏற்படுத்தக்கூடியதுங்கிறது செவ்வாய், பேங்க்குங்கிறது புதன். அப்போ செவ்வாய் புதன் சேர்ந்தால் பந்தன் பேங்க்கில் அக்கௌண்ட் வைப்பாங்க. செவ்வாய் புதன்கிறது பரோட்டாவை குறிக்கிறது, அதனால் பேங்க் ஆஃப் பரோடா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ செவ்வாய் புதன் காம்பினேஷனில் என்னென்ன பேங்க்கில் அக்கௌண்ட் வரும் அப்படின்னா Canara bank, Pallavan bank, HDFC bank, Bandhan bank, bank of Baroda, இந்த பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் வைப்பாங்க. செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். அல்லது செவ்வாய் 3ஆம் பாவத்தோடு தொடர்பு கொண்டாலும் இதே பேங்க் தான் வரும். அடுத்து சந்திரன் வந்து புதனோட சேர்ந்தா அல்லது புதன் நட்சத்திரத்தில் இருந்தால் அல்லது 3ஆம் பாவத்தில் தொடர்பு கொண்டா என்னென்ன பேங்க்கில் அக்கௌண்ட் வைப்பாங்க அப்படின்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அக்கௌண்ட் இருக்கும், பேங்க் ஆஃப் இந்தியாவில் அக்கௌண்ட் இருக்கும். ஏன்னா இந்தியாவுடைய ராசி வந்து கடக ராசி. அப்போ இந்தியாவை குறிக்கிறது கடகம், சந்திரன், அதனுடைய வீட்டதிபதி சந்திரன். அப்போ சந்திரன் புதனோட தொடர்பு கொண்டா இந்தியா சார்ந்த பெயர் கொண்ட பேங்க் வரும். State Bank of India, Bank of India இந்த மாதிரி வரும். இந்தியன் பேங்க் அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து சந்திரன் புதனோட தொடர்பு கொண்டா தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்கில் அக்கௌண்ட் வைப்பாங்க, கார்பரேஷன் பேங்க்கில் அக்கௌண்ட் வைப்பாங்க, பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்கில் அக்கௌண்ட் வைப்பாங்க. ஏன் பஞ்சாப் நேஷ்னல் பேங்க் அப்படின்னா, பஞ்சாப் நேஷ்னல் பேங்க் அப்படிங்கிறது வடமேற்கு திசையை நோக்கி இருக்கக்கூடிய பகுதி. இப்போ வடமேற்குங்கிறது சந்திரன். அப்போ சந்திரன் ப்ளஸ் புதனை வந்து பஞ்சாப் நேஷ்னல் பேங்க் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். நேஷ்னல் அப்படின்னாலே நீங்கள் சந்திரன் எடுத்துக்கலாம், ஸ்டேட் அப்படின்னாலே சந்திரன் எடுத்துக்கலாம், சூரியனையும் எடுத்துக்கலாம், சந்திரனையும் எடுத்துக்கலாம். ரெண்டுமே வந்து பொருந்தி வரும். சந்திரன் சூரியன் புதன் வந்தாலுமே இந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வைக்கலாம். அடுத்து சூரியன் புதனோட சேர்ந்தா சூரியங்கிறது சென்ட்ரல், அதனால் சென்ட்ரல் பேங்க்கில் அக்கௌண்ட் வைக்கலாம். அதே மாதிரி வந்து கோட்டாக் மகேந்திரா அப்படிங்கிற பேங்க்கில் அக்கௌண்ட் வைக்கலாம். ஏன் கோட்டாக் மகேந்திரா அப்படின்னா கோட்டைன்னு வருதா, கோட்டை, மகேந்திரம் அப்படிங்கிறது வந்து இந்திரனுடைய இடம்தான் மகேந்திரா அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. அப்போ கோட்டைங்கிறது கேட்டை நட்சத்திரம், மகேந்திராங்கிறதும் கேட்டை நட்சத்திரம் தான். இந்திரன் பிறந்த நட்சத்திரம் கேட்டை, கோட்டை அப்படிங்கிறதும் கேட்டை தான். அப்போ கேட்டை நட்சத்திரம் எங்கே இருக்குது? விருச்சிக ராசியில் புதனுடைய நட்சத்திரம். அப்போ கோட்டைங்கிறது சூரியனை குறிக்குது, மகேந்திரம் அப்படிங்கிறது கேட்டை நட்சத்திரத்தை குறிக்குது. அப்போ சூரியன் ப்ளஸ் புதனை வந்து கோட்டாக் மகேந்திரான்னு எடுத்துக்கிறோம். சூரியன் அப்படிங்கிறது இந்தியா சென்ட்ரல் அப்படின்னு எடுத்துக்கிறதுனால சூரியன் புதன் வந்து இந்தியன் பேங்க்னு எடுத்துக்கலாம். சந்திரன் புதன்னாலும் இந்தியன் பேங்க்னு எடுத்துக்கலாம். அடுத்து சூரியன் புதன் வேறு என்ன பேங்க்னா சிட்டி யூனியன் பேங்க். சிட்டிங்கிறது சூரியன், அதனால் city union bank, union bank of India அப்படிங்கிறதும் எடுத்துக்கலாம். சூரியன் புதன் சேர்ந்தா. சுக்கிரன் புதன் சேர்ந்தா லட்சுமிங்கிறது சுக்கிரன், அப்போ லட்சுமி விலாஸ் பேங்க். அடுத்து ஆந்திரா பேங்க். சுக்கிரன் அப்படிங்கிறது தெலுங்கு மொழியை குறிக்கிறதுனால ஆந்திரா பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம். இதை வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம். செவ்வாய் புதனும் ஹெச்டிஎஃப்சி, சுக்கிரன் புதனும் ஹெச்டிஎஃப்சியில் வரும். ஏன்னா சுக்கிரங்கிறது வீடு, அப்போ ஹவுசிங் டெவலப்மெண்ட் ஃபைனான்சியல் கார்பரேஷனுங்கிறதுனால ஹெச்டிஎஃப்சியாக சுக்கிரன் புதனையும் எடுத்துக்கலாம், செவ்வாய் புதனையும் எடுத்துக்கலாம். ஆனால் 70% சுக்கிரன் புதன் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குன்னு எடுத்துக்கலாம். அடுத்து UCO bank, United Commercial Bank, இதுலேயும் வந்து சுக்கிரன் புதன் சேர்ந்தால் யூகோ பேங்க்கில் அக்கௌண்ட் வைப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். குரு புதன் அப்படின்னா குரு வந்து கரு உருவாகிற குழந்தை தான் குரு, புதன்கிறது வைசிய கிரகம், அப்போ கரூர் வைசிய பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். வித்யாகாரகன் அப்படிங்கிறது புதன், படிப்பு சம்மந்தப்பட்ட ஒரு இது. இப்போ படிப்புக்கு வந்து ஆசிரியரும் வேணும், மாணவனும் வேணும். அப்போ குரு புதன் சேர்ந்தால் வித்யா பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம். இப்போ சூரியன் ராகு புதன் இந்த மாதிரி சேர்ந்தால் என்ன பேங்க்கில் அக்கௌண்ட் வைப்பாங்க? அதாவது சூரியனால ஆக்சிஸ் வந்துடும். ஆக்சிஸ் அப்படிங்கிறது ஒரு மிட் பாயிண்ட், அதை சூரியன் தான் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் அது கவர்மெண்ட் பேங்க் இல்லை, ப்ரைவேட் பேங்க் அப்படிங்கிறதுனால சூரியன் ராகு சேர்ந்தால் ஆக்சிஸ் பேங்க் அப்படின்னு எடுத்துக்கிறோம். சூரியன் ராகு சேர்ந்தால் எஸ் பேங்க் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அதே மாதிரி சூரியன் ராகு புதன் சேர்ந்தால் சூரியனுங்கிறது இந்தியா, ராகுங்கிறது கடல் கடந்த ஓவர்சீஸ், புதன்கிறது பேங்க். அப்போ இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்னு எடுத்துக்கிறோம். சூரியன் ராகு புதன். அடுத்து புதன் கேது சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது புதன் நட்சத்திரத்தில் கேது இருக்குது அப்படின்னா HSBC பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம். HSBCனா Hong Kong and Shanghai banking corporation. இது எப்படி எடுத்துக்கிறோம்? ஏன் நீ கேதுன்னு எடுத்துக்கிற அப்படின்னா அது டிராகன் ஹெட்டை வந்து குறிக்குது. அதாவது தலை வந்து பாம்பு தலை மாதிரி இருக்கும். பாம்பு தலை வந்து கேது, அதனால் புதன் கேதுங்கிறதுனால HSBC பேங்க்குன்னு எடுத்துக்கிறோம். செவ்வாய் சனி மூணாம் இடத்தோட தொடர்பு கொண்டாலோ புதனோட தொடர்பு கொண்டாலோ அவங்க வந்து பாண்டியன் கிராம பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம். செவ்வாய் சனிங்கிறது தான் பாண்டியன், சனிங்கிறது தான் கிராமம். அப்போ பாண்டியன் கிராம பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம். செவ்வாய் சனி புதனோட தொடர்பு கொண்டாலோ மூணாம் இடத்தை தொடர்பு கொண்டாலோ, சனி சந்திரன் புதனோட தொடர்பு கொண்டாலோ மூணாம் இடத்துல இருந்தாலோ ICICI பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரங்கிறது நீர் கிரகம், சனிங்கிறது வந்து காற்று கிரகம், சனிங்கிறது வந்து ஒரே வச்ச ஐஸு, இது வந்து தண்ணி. அப்போ ICICI பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களான்னு கேட்கலாம். சனி சந்திரன் புதன். செவ்வாய் சூரியன் புதன் இந்த காம்பினேஷன் வந்ததுன்னா சவுத் இந்தியன் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா செவ்வாய்ங்கிறது தெற்கு திசை குறிக்கிறது, சவுத்து. சூரியனுங்கிறது இந்தியாவை குறிக்கிறது, புதன்கிறது பேங்க்கை குறிக்கிறது. அப்போ நம்ம என்ன எடுக்கிறோம்? சவுத் இந்தியா பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களா அப்படின்னு நம்ம கேட்கலாம். இப்படி எல்லா கிரகத்துக்கும் எல்லா கிரக காம்பினேஷன் புதனோட கம்பைண்ட் ஆனாலோ மூணாம் பாவத்தோட தொடர்பு கொண்டாலோ இந்தந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க அப்படின்னு நான் போட்டிருக்கேன். இதில் ஒரு 4-5 பேங்க் விடுபட்டிருக்கலாம். அதுக்கு வந்து இங்கே இடம் இல்லாதனால இந்த முக்கியமான பேங்க் மட்டும் நான் வந்து விளக்கம் கொடுத்துருக்கேன். அடுத்து என்ன மாதிரி பேரியல் ஜோதிடத்தை யூஸ் பண்ணி வேறு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்ருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அது சார்ந்த வீடியோஸ் வந்து நான் போடுறேன். பர்சனலாக வந்து டவுட்லாம் என் வாட்ஸ்அப்புக்கு கேட்காதீங்க. டவுட் கேட்குறதா இருந்தால் யூடியூப் கமெண்ட்லேயே கேளுங்க. அதுக்கு நான் ரிப்ளை பண்ணலனாலும் நீங்கள் எதுவும் யோசிக்க வேண்டாம். அடுத்து நான் வீடியோஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுறேன். பேரியல் ஜோதிடத்தை யூஸ் பண்ணி பேங்க் கண்டுபிடிக்கிறத பற்றி இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். அடுத்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பேங்க்கை வந்து கிரக சேர்க்கை மூலிமா எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறதையும் வரும் வீடியோக்குள்ளே பார்ப்போம். ரொம்ப டெப்த்தாக போயிட்டுருக்கோம் நம்ம. பேசிக் கான்செப்ட்ஸ் லேர்ன் பண்ணுறது வந்து இப்போ நான் போடலை. ஆரம்ப காலத்தில் தான் பேசிக் கான்செப்ட்ஸ் வந்து என்னோடய வீடியோஸில் போட்டுட்ருந்தேன். அதை வந்து நான் எங்கே போட்டிருக்கேன் அப்படின்னா இதில் போட்டிருக்கேன், பெய்டு வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். யூடியூப்பில் வந்து ப்ரீமியம் பெய்டு வீடியோஸ் இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா ப்ரிடிக்டிவ் அஸ்ட்ராலஜின்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். அதில் வந்து மாதம் வந்து 399 ரூபா கட்டி படிக்கிற மாதிரி இருக்கும். அதில் தான் பேசிக் வீடியோஸு 250 வீடியோவுக்கு மேலே நான் போட்டிருக்கேன். விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பட்டன் கிளிக் பண்ணி ஜாதகம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பட்டன் கிளிக் பண்ணி இந்த ப்ரிடிக்டிவ் அஸ்ட்ராலஜியை ஜாயின் பண்ணி நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ நான் போடுறது வந்து பேசிக் வீடியோ கிடையாது. அடிப்படை ஜோதிடத்தை பற்றி நான் இந்த சேனலில் போடுறதில்லை. இப்போ எல்லாமே டெப்த்து கான்செப்ட்டு, வித்தியாசமான முறைகள், ஆராய்ச்சி பண்ணி சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் நான் போட்டுட்ருக்கேன். அதனால் அடிப்படை ஜோதிடம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பட்டன் கிளிக் பண்ணி என்னுடைய வீடியோஸ் ஜாயின் பண்ணி நீங்கள் கற்றுக்கலாம். ப்ரிடிக்டிவ் அஸ்ட்ராலஜின்னு சொல்லி இருக்குது. ஜாயின் பட்டன் கிளிக் பண்ணி சேரலாம் வேணுங்கிறவங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இது வந்து டெப்த்தாக தான் நான் போட்டுட்ருக்கேன். அடிப்படை ஜோதிடம் இதில் நீங்கள் கற்றுக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.